السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما إلى آخره. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மதுவின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த முடிவு, மறுமையினுடைய அந்த இழிவு எவ்வாறு அமையப்பெறும், அந்த மதுவுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பாவமான காரியம் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், நபியே உங்களிடத்துல மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி அவர்கள் கேட்கின்றார்கள். குல், நீங்க சொல்லுங்க, ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், அந்த மனிதர்களுக்கு நீங்க சொல்லுங்க, அந்த இரண்டிலும் மிக பெரும் பாவம் இருக்கிறது என்பதாக நீங்க சொல்லுங்க. ஓ மனாஃபியூ லின்னாஸ், மனிதர்களுக்கு அவற்றில் சில பலன்கள் இருந்தாலும் கூட, ஓ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபிஹிமா, ஆனால் அவ்விரண்டிலும் உள்ள பாவம் அந்த இரண்டிலும் உள்ள பலனை விட மிகப்பெரியது என்பதாக நபியை நீங்க அந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க என்பதாக எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த பாடத்தை தர்றான். அதாவது அது இந்த மதுபானமாகப்பட்டது ஒரு மனிதனுக்கு செயல் அளவுல ஒரு நிம்மதியை தந்தாலும் கூட, அதே போன்று ஒரு சூதாட்டம் இருக்குது, அதுவும் கூட பல லாபங்களை தந்தாலும் கூட, அது மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாவச் செயல், மார்க்கம் சார்ந்த விஷயத்தில் அது ஒரு பாவச் செயல் என்பதாக எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு விளக்கம் தருகின்றான். வரலாற்றில் ஒரு செய்தி, மனாசில் ஆஹிரா என்று சொல்லக்கூடிய ஒரு நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ஃபுலைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மாணவர் ஒருவர் சக்கராத்தினுடைய ஒரு நிலையில் இருந்த பொழுது அங்கு ஹசரத் ஃபுலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்கிறாங்க, வருகை தராங்க. வருகை தந்து அந்த மாணவரின் தலைமாட்டின் அருகில் அமர்ந்து சூரத்துல் யாசின் என்று சொல்லக்கூடிய அந்த சூரா யாசினை என்ன செய்கிறாங்க, ஓதுகின்றார்கள். அப்படி ஓதுகின்ற பொழுது அந்த மாணவர், சக்கராத்தில் இருக்கக்கூடிய அந்த மாணவர், உஸ்தாத் அவர்களே, இதை என்னிடம் ஓதாதீர்கள், இந்த சூரா யாசினை என்னிடம் ஓதாதீர்கள் என்பதாக அந்த மாணவர் கூறினார். இறுதி நிலையில் இருந்த தன்னுடைய அருமை மாணவருக்கு சற்று நேரத்தில் உயிர் பிரியக்கூடிய ஒரு நிலைமைகள் இருப்பதின் காரணத்தினால் கலிமா சொல்லி கொடுக்கின்றார்கள் ஃபுலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவ்வாறு கலிமா சொல்லி கொடுக்கப்பட்ட பொழுது அந்த மாணவர், இதை நான் சொல்ல மாட்டேன், இந்த கலிமாவை நான் சொல்ல மாட்டேன், நான் இதை விட்டும் நீங்கியவன் என்பதாக அந்த சக்கராத்தில் இருக்கக்கூடிய அந்த மாணவர் சொல்கின்றார். சற்று நேரத்தில் கலிமா சொல்லாமலேயே அந்த மாணவருக்கு மரண நிலை வருகின்றது. அவ்வாறே மரணித்தும் விடுகின்றார். இதை கண்ட ஃபுலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகவும் வேதனை அடைந்தார்கள், கவலை அடைந்தார்கள். நம்முடைய மாணவர் இப்படி கலிமா இல்லாமல் மரணிக்கக்கூடிய ஒரு நிலைமையை அடைந்து விட்டாரே அப்படிங்கிற ஒரு நிலைமையில மிகப்பெரிய ஒரு கவலையில அப்படியே இருக்கிறாங்க. இதே கவலையால் வீட்டை விட்டு வெளியிலும் கூட வரவே இல்லை. வீட்டிலேயே இருந்து நம்முடைய மாணவர், நம்மிடத்துல கல்வி கற்ற மாணவர் இப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைந்து விட்டார் அப்படிங்கிற கவலையிலே வீட்டிலேயே என்ன செஞ்சிடறாங்க, இருந்துடுறாங்க. பின்பு அந்த வாலிபரை கனவில என்ன செய்யறாங்க, ஃபுலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காணுகின்றார்கள். அவர் நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படுவதாக கனவுல என்ன செய்யறாங்க, பார்க்கறாங்க. இந்த நிலையை கண்டு அந்த மாணவரிடத்துல ஆசிரியராக இருக்கக்கூடிய ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்குறாங்க இவ்வாறு, நீ என்னுடைய சிறந்த மாணவனாக இருந்தாயே, என்னுடைய சிறந்த மாணவராக நீ இருந்தாயே, எதனால் உனது ஞானம் பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அந்த மாணவரிடத்துல கேட்டாங்க. அதற்கு அந்த மாணவர் சொன்னார், மூன்று காரணங்களால் என்னுடைய ஞானம் பறிக்கப்பட்டு விட்டது, என்னுடைய கல்வி பறிக்கப்பட்டு விட்டது என்பதாக கூறி அந்த மூன்று காரணங்களையும் இவ்வாறு விவரித்து கூறுகின்றார். ஒன்று, நான் கோள் சொல்லும் குணம் என்னிடத்துல இருந்து வந்தது. ஒன்னாவது காரணம், என்னிடத்துல கோள் சொல்லும் குணம் இருந்து வந்தது. நான் உங்களிடம் ஒரு பேச்சு, என்னுடைய நண்பர்களிடத்துல வேறு பேச்சு பேசக்கூடிய, மாறி மாறி பேசக்கூடிய ஒரு மனோநிலை கொண்டவனாக, கோள் சொல்லக்கூடியவனாக நான் இருந்தேன். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னா, பொறாமை குணம் என்னிடத்துல அதிகமாகவே இருந்து வந்தது. என் நண்பர்கள் மீதே நான் என்ன செஞ்சேன், பொறாமை கொள்ளக்கூடியவனாகவே நான் இருந்தேன் கற்கக்கூடிய காலங்களில். இது ரெண்டாவது காரணம். மூன்றாவது, எனக்கு ஒரு நோய் இருந்தது. அது பற்றி மருத்துவரிடத்துல நான் ஆலோசனை கேட்ட பொழுது, இந்த நோய்க்கு என்ன நிவாரணி, என்ன மருத்துவம் என்பதாக கேட்ட பொழுது அந்த மருத்துவர் இவ்வாறு சொன்னார், வருடத்திற்கு ஒரு முறை மது அருந்தினால் உன் நோய் சரியாகிவிடும் என்பதாக சொன்னார். நான் அவ்வாறு அருந்த ஆரம்பித்து அதை அடிக்கடி அந்த மதுவை அருந்த ஆரம்பித்து விட்டேன். இந்த மூன்று செயல்களும் என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டது என்பதாக தன்னுடைய மாணவர் என்ன செஞ்சாரா, ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல சொன்னார் என்பதாக இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய அந்த செயல்பாடுகள் தவறான வழியில் செல்கின்ற பொழுது நாம் எவ்வளவுதான் கல்விகளை கற்றாலும் கூட, நன்மைகளை செய்தாலும் கூட, அதனுடைய பலனை பெற வேண்டுமேயானால் நன்மையின் பக்கம் ஈடுபட்டு இருக்க வேண்டும். மாறாக அந்த மதுவினுடைய அந்த நிலைப்பாடுகள் ஒரு மனிதனுடைய மறுமையை எவ்வாறெல்லாம் இழிவுபடுத்தக்கூடியதாக ஆகிவிட்டது என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இது போன்ற வரலாறு இன்னும் சில இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நாம் பார்ப்போம். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய செயல்களை விட்டும், கோள் சொல்லக்கூடிய, பொறாமை கொள்ளக்கூடிய அந்த குணங்களை விட்டும், மது அருந்தக்கூடிய அந்த தீய செயல்பாடுகளை விட்டும் நம்மையும் நம்முடைய சமூகத்தவர்களையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து, நம்முடைய பிள்ளைகளையும் அப்படிப்பட்ட தவறான செயல்களின் பக்கம் ஈடுபடுவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து எல்லா நிலையிலும் அந்த சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.